வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். நாற்பது சீட் கேட்ட தலைகள் எதுக்கு திமுக கிட்ட தொங்குறதுக்கா? பட்டென பேசிய அமித் ஷா, கப்சிப்பான தலைகள். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிக சீட் வேண்டும் என்று அதிமுகவை கேட்டு நச்சரிக்க கூடாது எனவும் கொடுக்கும் தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் எனவும் பாஜகவினரை அதட்டி உள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா. மேலும் அதிமுகவினரிடம் அதிமுகவினர் பாஜகவுடன் இணக்கமான தொடர்பு வைக்காத நிலையில் அது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி இடம் பேச இருப்பதாக கூறியதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து சந்திக்கும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவோ கூட்டணி ஆட்சி என கூறி வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் ஆட்சி என அதிமுகவினர் கூறி வருகின்றனர். இதனால் சமூக வலைதளங்களில் அதிமுகவினர் பாஜகவினர் இடையே மோதல் ஏற்பட்டு இருக்கிறது. பொருந்ததாக கூட்டணி பொருந்தாத கூட்டணி என்ற விமர்சனமும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் கூட்டணி குறித்து பொதுவெளியில் பேச வேண்டாம் என பாஜகவினரை எச்சரித்திருக்கிறார் கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித் ஷா. பாஜக தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் தேர்தல் வியூகம், கூட்டணி விவகாரங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காக சமீபத்தில் மதுரை வந்திருந்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா. தொடர்ந்து நட்சத்திர விடுதி ஒன்றில் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனையும் நடத்தினார். அந்த கூட்டத்தில் அவர் பேசிய அரசியல் தொடர்பான பேச்சுக்கள் அதிமு அதிமுகவிலும் பாஜகவிலும் பெரும் அதிர்வுகளை உருவாக்கியுள்ளது. அமித் ஷா தங்கியிருந்த நட்சத்திர ஹோட்டலில் தமிழக பாஜகவின் முன்னணி தலைவர்களிடம் அதிமுகவுடன் ஏற்படுத்தி கொண்ட கூட்டணி தொடர்பாக சில அறிவுறுத்தல்களை கொடுத்துள்ளார். அந்த சந்திப்பின் போது அதிமுகவுடன் நாம் கூட்டணி வைத்திருந்தாலும் அது பொருந்தாத கூட்டணியாகவே வெளியில் விமர்சனங்கள் இருக்கின்றன. அதற்கேற்ப அதிமுகவின் செயல்பாடுகளும் கட்டமைக்கப்படுகிறது. இதனால் கட்சி அக்கட்சியின் தொண்டர்கள் நம்முடன் இணக்கமான தொடர்புகளை வைத்து கொள்ள விரும்பவில்லை. இது குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் நீங்கள் பேச வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள் மூத்த தலைவர்கள். அதற்கு விளக்கமளித்த அமித் ஷா, இது போன்ற தகவல்கள் டெல்லிக்கும் வந்துள்ளன. அதை பரிசீலித்து கொண்டிருக்கிறோம். அதிமுகவின் தலைமையிடம் விரைவில் இது பற்றி விவாதிக்க திட்டமிட்டிருக்கிறார் என் திட்டமிட்டிருக்கிறது என்கிறார். இதனையடுத்து அதிமுக கூட்டணியில் அதிக சீட்டுக்களை நாம் பெற வேண்டும். குறைந்தபட்சம் நாற்பது சீட்டுகளாவது இந்த முறை பாஜக போட்டியிட்டால்தான் கணிசமான இடங்களை கைப்பற்ற முடியும் என்று முன்னாள் தலைவர் ஒருவர் சொல்ல, அப்பொழுது இடை இடைமறித்த அமித்ஷா, அதிக எண்ணிக்கையில் சீட் கேட்டு அதிமுகவுக்கு நெருக்கடி தர முடியாது. அதிக சீட்டுகளை கேட்டும் வலியுறுத்துகிற அளவுக்கு கட்சியை நீங்கள் வலிமையாக வைத்திருக்கவில்லை. கட்சி வலிமையாக இருந்த போது அதிமுகவிடம் அதிக சீட் கேட்டு எப்படி பேரம் பேச முடியும்? கட்சியின் வலிமை, வெற்றி பெறும் வாய்ப்பு, வெற்றி பெறக் கூடிய தொகுதிகள் எவை என்பது பற்றி ஒரு ஆழமான ரிப்போர்ட் எங்களிடம் இருக்கிறது. அதை அப்படியாக கொடுத்துதான் அதிமுகவிடம் சீட் ஷேரிங் பேசப்படுகிறது. அதனால் அதிக சீட் கேட்கும் எண்ணத்தை நீங்கள் பற்றி மாற்றிக் கொள்ள வேண்டும். நம்முடைய இலக்கு திமுக ஆட்சியை வீழ்த்துவதுதான். அதிமுக சீட் வாங்கி அதனை திமுகவிடம் இழக்க முடியாது. நீங்கள் கூட்டணிக்குள் சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் அரசியல் செய்யாதீர்கள் என்று கட் கட் அண்ட் ரைட்டாக பேசியுள்ளார். இந்த அறிவுறுத்தல்களை பாஜக முன்னணி தலைவர்கள் ஏற்றுக் கொண்டாலும் அமித்ஷா ஏன் இப்படி பேசுகிறார் என்று ஒருவருக்குள் ஒருவர் பேசிக் கொண்டனர். அதாவது அதிமுகவிடம் எல்லாவற்றையும் பேசி முடிவெடுத்து விட்டது தேசிய தலைமை. அவர்கள் எந்த தொகுதி எந்தெந்த தொகுதிகளை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள், அதில் நாம் போட்டியிட நினைக்கின்ற தொகுதி இருக்குமா என்ற கவலை இருக்கின்றது. அதிக எண்ணிக்கையை கேட்டு பெற்றால் தான் நம் நமக்கென தொகுதி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு அவர்களிடம் இருந்த நிலையில் அமித்ஷாவின் அறிவுறுத்தல் அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது என்கிறார்கள் விபாரி விபரமறிந்த பாஜகவினர்கள். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். நன்றி.